Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்தியான pirandai thuvayal. இதோட பேரை கேட்டாலே நிறைய பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேருக்காச்சு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான விஷயத்த ஷேர் பண்ணணும்னு தான். இதில் அவ்வளோ medicinal goodness இருக்குது. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இன்னைக்கு ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பிளான்ட்டை பற்றி தெரியாதவங்களுக்காக நான் சில டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு ஜாயிண்ட் பெயின், நீ பெயின் இருக்குது. ரொம்ப தூரம் நடக்க முடியாமல், ஸ்டெப்ஸ் ஏற முடியாமல், நிற்க கூட முடியாமல் ரொம்ப பேர் சிரமப்படுறாங்க. அப்படி மூட்டு வலி இருக்கிறவங்க எல்லாருமே இதை குக் பண்ணி சாப்பிடலாம். ரெகுலராக இதை எடுத்துகிட்டு வரும்போது ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் கிடைக்கும். இது எங்கள் வீட்டில் பறிச்சு பிரண்டை தான். இதுக்கு வஜ்ரவல்லின்னு கூட இன்னொரு பேர் இருக்கு. அந்த பேர்லேயே தெரியும் இது உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு. என்னோட அம்மாவுக்கு பிளான்ட்ஸ் வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கும் பிளான்ட்ஸ் வளர்க்க பிடிக்கும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பிரண்டையை பற்றி தெரிஞ்சவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிளான்ட்டை வளர்த்த ரொம்ப மெயின்டெனன்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன பாட்டில் வச்சு கூட வளர்த்தலாம். இதுக்கு பெரிய இடமும் தேவைப்படாது. நாங்களுமே வீட்டோட சைடில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, அதில் தான் வச்சு வளர்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ஓரமாக வச்சா கூட அதுவே கொடி மாதிரி எதையாச்சும் பிடிச்சிட்டு வளர்ந்துரும். வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு இது ஈஸியாக கிடைக்கும். பட் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்கிறது கஷ்டம்தான். உங்களுக்கு எங்கேயாச்சும் கிடைச்சா அதை கண்டிப்பாக வீட்டில் கொண்டு வந்து வளர்த்துங்க. ஒன்ஸ் இதை பிளான் பண்ணால் போதும். இதை டென் டேஸ்க்கு ஒன்ஸ் பறித்து குக் பண்ணிக்கலாம். சிட்டிக்குள்ளே இப்போ பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் கிடைக்கிது. ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது இல்லை. நம்ம வீட்லேயே இருந்தால் இதை ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். பசி இல்லாமல் இருக்கிறவங்க, கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க எல்லாருமே இதை மிஸ் பண்ணாமல் குக் பண்ணி சாப்பிடுங்க. இதில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது. நான் இது வரைக்கும் அப்லோட் பண்ண எந்த வீடியோவுமே ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொன்னதில்லை. பட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அவங்கள யாருக்காச்சும் இதோட பெனிஃபிட்ஸ் தேவைப்படலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மூட்டு வலி இருக்கிறவங்க மட்டும் இல்லை, நார்மலான பர்சன்ஸும் இதை சாப்பிடலாம். ஃப்யூச்சரில் ஜாயிண்ட் பெயின் வராமல் இருக்கும். இந்த மாதிரி எலசா மீடியமாக இருக்கும்போதே பறிச்சிருங்க. ரொம்ப நாள் பறிக்காமல் விட்டோம்னா முத்திரும். அப்படி முத்தின பிரண்டையை குக் பண்ணி சாப்பிட்டோம்னா அது ஒரு மாதிரி நாக்கெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மீடியமாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை க்ளீன் பண்ணும்போது கை விரல்கள் எல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அம்மா க்ளீன் பண்ணும்போது அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் சொன்னதில்லை. நானும் இதை டச் பண்ணி பார்த்துருக்கேன், அப்படி எந்த சென்சேஷனும் எனக்கு ஏற்பட்டதில்லை. புதுசாக ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் ரெண்டு கையிலையும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப் அப்புறமா க்ளீன் பண்ணுங்க. அப்போ அந்த மாதிரி தெரியாது. இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சிக்கலாம். இப்படி உடைக்கும் போது இதுக்கு ரெண்டு சைட்லையுமே நார் இருக்கும், அதை உரிச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு இதில் இருக்கிற நார் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்தில் இதை க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி இதை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வறுபட்டு வரும்போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அப்படி ஸ்மெல் வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே உளுந்து கலர் மாறி செவக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் நம்ம உரிச்சு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற பிரண்டையை இதில் சேர்த்துக்கலாம். பிரண்டையை நல்லா வதக்கணும். சரியாக வதங்காமல் இருந்தாலும் சாப்பிடும்போது இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ இதை பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பெரட்டி விட்டு வேக விட்டுக்கலாம். இதில் காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க.
பிரண்டைய எலசா இருக்கிற மாதிரி எடுத்துக்க சொன்னேன். ஒருவேளை நீங்க பறிக்காம விட்டு முத்திருச்சுன்னா அதை உடைச்சு இன்னொரு பாட்டில் வச்சிருங்க. அது மறுபடியும் புதுசா தழைஞ்சு வரும். நமக்கு பிரண்டையும் நிறைய கிடைக்கும். டென் டேஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நேச்சுரலாக கிடைக்கிற கால்சியமை யூஸ் பண்ணிக்கோங்க. கால்சியம் டேப்லெட்ஸ் எல்லாம் தேவையே படாது. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் எவ்வளோ க்ரீனிஷாக இருந்தது. இப்போ நல்லா வதங்கி அதோட கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை நான் வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டேன். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இதில் நம்ம சேர்த்த தேங்காய் எண்ணெயோட கலர் பாருங்க, லைட் க்ரீனாக ஆயிருக்கு. பிரண்டையில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே பாயில் ஆகி இந்த ஆயிலில் வந்திருக்கும். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் அப்படியே இருக்கட்டும். லாஸ்ட்டாக துவையல் தாளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் வறுத்து வச்ச உளுந்து பருப்பை சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவுன தேங்காயும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் புளி எடுத்துக்கணும். புளி அதிகமாக சேர்த்துட்டோம்னா அதில் இருக்கிற மருத்துவ குணம் போயிடும். அதனால இவ்வளோ புளி எடுத்துக்கோங்க போதும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பிரண்டையும் நல்லா ஆறிடுச்சு, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பிரண்டை வதக்குன எண்ணெயை சூடு பண்ணிடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சு துவையல்ல சேர்த்துக்கலாம். நமக்கு ஹெல்தியான pirandai thuvayal ரெடி ஆயிருச்சு. இதை சூடா இருக்கிற சாதத்துல போட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம்.
துவையல் சாப்பிடும்போது ஒரு இச்சிங்கான ஃபீல் தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்று, பிரண்டை முத்தலாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சரியாக வதக்கி இருக்க மாட்டோம். இது ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் இந்த துவையல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இதை செஞ்சு பார்த்தது இல்லைன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.